Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். முள்ளங்கி கீரையை உண்பதால் கிடைக்கும் 10 வகையான பயன்கள் எவையெனில், முள்ளங்கி கீரையில் உள்ள சோடியம் ஆனது இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால் அளவு கட்டுக்குள் வைக்கப்படுவதன் மூலம் இதய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகின்றது. முள்ளங்கி கீரையில் உள்ள அதிகப்படியான நார்ச்சத்து ஆனது ஜீரணத்தை துரிதப்படுத்துவதுடன் மலச்சிக்கலையும் சரி செய்து மலத்தை ஒழுங்குற வெளியேற்றுகின்றது. முள்ளங்கி கீரையில் உள்ள விட்டமின் சி ஆனது உடலுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. இரத்த நாளங்களை ஆரோக்கியத்துடன் வைத்திருக்க உதவி இரத்த ஓட்டத்தை துரிதப்படுத்துகின்றது. இரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள் வைக்க உதவுகின்றது. மேலும் டயபெட்டிக் என்கிற சர்க்கரை நோயை வரவிடாமல் தடுக்கின்றது. முள்ளங்கி கீரையில் உள்ள விட்டமின் ஏ பார்வை திறனை அதிகரிக்கின்றது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு அதிகம் சாப்பிட்டு திருப்தியை கொடுத்து பிற உணவுகளை எடுத்துக்கொள்ள விடாமல் தடுத்து உடல் எடையை குறைக்கின்றது. ஞாபக சக்தி திறனை அதிகரிக்கின்றது. அனீமியா என்கிற இரத்த சோகையை நீக்கி இரத்த விருத்திக்கு உதவி அதனால் வந்த உடற்சோர்வையும் நீக்குகின்றது. உடலில் உள்ள நச்சு கழிவுகளை வெளியேற்றுகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.